Tamil சினிமாவில் பிரபல முன்னணி நடிகராகவும் அதே சமயம் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் கிங்காகவும் இருக்கிறவர் தான் thala ajith sir. இவருக்கு தமிழகத்தையும் தாண்டி உலகம் முழுக்க கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. மேலும் இவர் நடிப்பில் வெளியான பல படங்கள் ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்திருக்கு. அதே சமயம் சில படங்கள் தோல்வியும் அடைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம மெகா ஹிட்டான வெற்றி படங்கள்ல கமிட் ஆயிட்டு அதுக்கப்புறம் அந்த படத்துல இருந்து விலகியும் இருக்காரு thala ajith sir. அதுவும் குறிப்பா சொல்ல போனா சூர்யா நடிப்பில் வெளியான கஜினி மற்றும் காக்க காக்க இந்த ரெண்டு படங்களோட கதையும் முதல்ல thala ajith சாரோட கைக்கு தான் போயிருக்கு. ஆனா சில காரணங்களால அந்த படத்துல நடிக்க மறுத்திருக்காரு thala ajith sir. Thala Ajith sir தவறவிட்ட அந்த ரெண்டு படங்களுமே ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்ட கொடுத்திருக்கு. இது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒண்ணுதான். அந்த வரிசையில மேலும் ஒரு படத்தை தவற விட்டிருக்காரு thala Ajith sir. K V Anand டைரக்ஷன்ல jiiva நடிப்புல கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வெளியான படம் தான் ko படம். இந்த படத்தோட கதையை முதன் முதலா டைரக்டர் கே வி ஆனந்த் வந்துட்டு thala ajith சார்கிட்ட தான் சொல்லியிருக்காராம். ஆனா சில காரணங்களால thala ajith sir ko படத்துல நடிக்க மறுத்திருக்காரு. அதுக்கப்புறம் தான் ko படம் jiiva கைக்கு போயிருக்கு. கே வி ஆனந்தும் jiiva வச்சு ko படத்தை டைரக்ட் பண்ணி ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்ட கொடுத்திருந்தாரு. ko படம் மூலமா நடிகர் jiivaவோட மார்க்கெட் இன்னும் அதிகமாயிடுச்சு. இந்த விஷயத்த நடிகர் jiiva இப்போ சமீபத்துல கொடுத்த பேட்டியில தெரிவிச்சிருக்காரு. நடிகர் jiiva இப்படி சொன்னதை கேட்டு இப்படி ஒரு பிரம்மாண்ட படத்தை thala ajith sir தவற விட்டாரு அப்படின்னு தல ஃபேன்ஸ் எல்லாரும் வருத்தத்தோடு அவங்களோட கருத்துக்களை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ko படத்துல thala ajith sir நடிச்சிருந்தா அந்த படம் எப்படி இருந்திருக்கும் அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு தமிழ் திமிரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.